والسلام على المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ஹஜ் செய்யக்கூடிய முறைகளுள் சென்ற வாரம் வரை பத்தாவது நாள் வரைக்கும் துல்ஹஜ் மாதம் பத்தாவது நாள் வரைக்கும் செய்யக்கூடிய அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையில் இன்று ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்களுள் ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய அமல்களை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ் மாதத்துடைய பத்தாவது நாளையிலே நாங்கள் முக்கியமாக செய்யக்கூடிய நான்கு அம்சங்களை நாங்கள் பார்த்தோம். அதாவது பத்தாவது நாளையிலே அவர் முதலாவதாக ஜம்ரத்துல் அகபா என்று செல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு, ஜம்ரத்துல் அகபா என்று சொல்லப்படக்கூடிய மினாவிலே ஜம்ரத்துல் அகபாவுக்கு போய் அவர் கல் எறிந்து விட்டு அவர் வருவார். இது பத்தாவது நாளையில் ஹாஜ் செய்யக்கூடிய ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. அதே போன்று அதுக்கு பின்னால் அவர் முடியை வலித்துக் கொள்வது அல்லது முடியை கத்தரித்துக் கொள்வது இது இரண்டாவது அம்சமாக காணப்படுகின்றது. மூன்றாவது அம்சமாக தவாஃபுல் இஃபாதாவை அவர் பத்தாவது நாளையிலே நிறைவேற்றுவார். அதே போன்று அந்த தவாஃபுல் இஃபாதாவுக்கு பின்னால் அவர் சஇ என்று சொல்லப்படக்கூடிய அந்த அம்சத்தையும் அவர் நிறைவேற்றக்கூடியவராக காணப்படுவார். இந்த நாலு அம்சங்களையும் அவர் பத்தாவது நாளையிலே நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாவது நாளையிலே இந்த அம்சங்களை நிறைவேற்றிவிட்டு அவர் லுஹர் தொழுகையை தொழுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவை நோக்கி அவர்கள் செல்கின்றார்கள். இந்த விடயங்களை பத்தாவது நாளையிலே செய்துவிட்டு அவர் லுஹர் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர் மினாவுக்கு சென்று மினாவிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையை தொழுகின்றார்கள். அதற்கு பின்னால் பத்தாவது நாள் முடிந்து, அதாவது அதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த இரவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மினாவிலே தரிக்கக்கூடியவராக காணப்பட்டார். மினாவிலே தரிப்பது என்பது ஹஜ் செய்யக்கூடிய ஒருவர் அவர் ஹஜ்ஜுடைய கடமைகளுள் செய்யக்கூடிய ஒரு வாஜிபாத்துகளுள் ஒன்றாக காணப்படுகின்றது. மினாவுடைய மினாவிலே தரிப்பது அது வாஜிபா ஹஜ்ஜுடைய வாஜிபாத்துகளுள் ஒன்றாக காணப்படக்கூடிய அம்சமாக காணப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பதினோராவது நாளையுடைய இரவை இந்த மினாவிலே தரித்துவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோராவது நாள் சூரியன் உதித்ததன் பின்னால் சூரியன் உதித்ததன் பின்னால் அந்த நாளையிலே அதற்கு பிறகு சூரியன் உச்சி சூரியன் உதித்து அதற்கு பின்னால் சூரியன் உச்சியை அடைந்ததன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ராவுக்கு கல்லறிவதற்காக வேண்டி செல்கின்றார்கள். அதாவது ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் பதினோராவது நாளையிலே கல் எறியும் பொழுது சூரியன் உச்சியை அடைந்து சற்று சாய்ந்ததன் பின்னால் ஜவாலுக்கு பின்னால் அவர் ஜவாலுக்கு பின்னால் தான் அவர்கள் கல்லறிய கடமைப்பட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். எனவே பத்தாவது நாள் சுபஹுடைய பத்தாவது நாள் கல் எறியும் பொழுது ஹாஜிகள் அதாவது சூரியன் உதித்ததன் பின்னால் கல் எறியக்கூடியவர்களாக காணப்படுவார்கள். ஆனால் பதினோராவது நாள் சூரியன் உச்சியை அடைந்து அதாவது சற்று சாய்ந்ததன் பின்னால் அதாவது தவாலுக்கு பின்னால் அவர்கள் கல்லறியக்கூடியவர்களாக ஆக காணப்படுவார்கள். இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோராவது நாள் செய்த அதாவது அமல்களுள் மிக முக்கியமான அம்சமாக இந்த அதாவது ஜவாலுக்கு பின்னால் ஜம்ராக்களுக்கு கல் எறிவது காணப்படுகின்றது. இந்த பதினோராவது நாள் கல் எறியும் பொழுது மூன்று ஜம்ராக்களுக்கு கல் அரி மூன்று ஜம்ராக்களுக்கு கற்களை எறிய வேண்டும். அதாவது ஒவ்வொரு ஜம்ராக்களுக்கும் ஏழு ஏழு கற்கள் வீதம் மொத்தம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒரு கற்களை ஒவ்வொருவரும் எரிய கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜம்ராக்களுக்கு கல்லை எறியும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவதாக ஜம்ரத்துல் வுஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜம்ரத்துல் வுஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜம்ராவுக்கு முதலாக கல் எறியக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். ஜம்ரத்துல் வுஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜம்ராவுக்கு ஏழு கற்களை எறிந்துவிட்டு அந்த ஏழு கற்களை எறிந்ததன் பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சற்று நேரம் அந்த இடத்திலே இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். எனவே ஜம்ராவுக்கு கல் எறிந்ததன் பின்னால் அந்த இடத்திலே இருந்து பிரார்த்தனை செய்வது, எங்களுடைய ஹஜ்ஜுகளை ஏற்றுக்கொள்ளும்படி அல்லாஹ்விடத்திலே வேண்டுவது, அதே போன்று எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்பது, இது சுன்னாவாக காணப்படுகின்றது. அதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ரத்துல் வுஸ்தாவுக்கு அதாவது கல் எறிவதற்காக வேண்டி வருகின்றார்கள். முதலாவதாக ஜம்ரத்து சுக்ரா, இரண்டாவதாக வுஸ்தாவுக்கு வந்து அதிலேயும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு கற்களை எறிகின்றார்கள். எறிந்துவிட்டு அதற்கு பின்னாலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ரத்துல் புஸ்தாவிலேயும் அந்த ஏழு கற்களை எறிந்ததன் பின்னால் அதற்கு பின்னாலும் அவர்கள் சற்று நேரம் அந்த நேரத்திலே தாமதித்து அந்த அந்த இடத்திலே அவர்கள் நின்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். அதற்கு பின்னால் இறுதியாக இறுதி ஜம்ராவாகிய ஜம்ரத்துல் அகபாவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த இடத்திலே கல் எறிந்து விட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் அந்த இடத்திலே இருந்து பிரார்த்தனை செய்யவில்லை. மாறாக அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவுக்கு கல் எறிந்துவிட்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு விலகி செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். எனவே ஜம்ராக்களுக்கு கல் எறியும் பொழுது இந்த விடயங்களை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஜம்ராக்களுக்கு கல்லை எறிகின்ற பொழுது, அதாவது நாங்கள் கற்கள் நாங்கள் கற்களை எறிகின்ற பொழுது அந்த கற்கள் சின்ன கற்களாக அதாவது காணப்படுவது அது மிக மிகவும் விரும்பத்தக்கதாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட முறையிலே கல் எறிவதைத்தான் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதற்கு மாறாக இன்று அதாவது அந்த ஜம்ராக்களுக்கு கல் எறிகின்ற பொழுது சிலர் அதாவது பெரிய பெரிய கற்களை கல்லறிவதற்காக வேண்டி எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். இதுவும் தவறான முறையாக காணப்படுகின்றது. அதே போன்று கற்கள் அல்லாமல் இன்னும் அதாவது செருப்பை கொண்டு, அதே போன்று கையிலே காணப்படக்கூடிய பொருட்களை கொண்டு அவர்கள் அந்த இடத்திலே சிலர் ஜம்ராக்களிலே வீசக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்கள். இதுவும் பிழையான அம்சமாக காணப்படுகின்றது. எனவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அடிப்படையிலே கல் எறிவதை காட்டி தந்தார்களோ அந்த அடிப்படையிலே கல் எறிவது சுன்னாவாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த பதினோராவது நாளையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கல் எறிவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த பதினோராவது நாளையிலே செய்யப்படக்கூடிய இன்னும் ஒரு அமலை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ஐயாமு தஷ்ரீக்குடைய இந்த நாட்களிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக, திக்ரை சொல்லக்கூடியவராக, திக்ர் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கின்ற அந்த செய்தியை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது வஸ்குருல்லாஹ ஃபீ ஐயாமி மஅதூதாத், நீங்கள் இந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய இந்த நாளையிலே நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு வழிகாட்டி தருகின்றார். எனவே இந்த நாளையிலே நாங்கள் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைவு கூறுவதும் இந்த நாளிலே செய்யக்கூடிய அதாவது மிக முக்கியமான அமலாக காணப்படுகின்றது. இதுதான் இந்த அதாவது இது இதுதான் ஒரு ஹாஜி ஐயாமு தஷ்ரீக்குடைய அதாவது முதல் அதாவது அதாவது துல்ஹஜ் மாதத்துடைய முதலாவது நாளை, துல்ஹஜ் மாதத்துடைய பதினோராவது நாளையிலே செய்யக்கூடிய வணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்லறிகின்ற இந்த நேரத்தை பொறுத்தவரை பதினோராவது நாளையிலே கல்லறிகின்ற நேரத்தை பொறுத்தவரை ஜவாலுக்கு பின்னால், அதாவது சூரியன் உச்சியை அடைந்து சற்று சாய்ந்ததில் சூரிய சூரியன் உச்சியை அடைந்து சாய்ந்ததில் இருந்து அதே போன்று சூரியன் மறைகின்ற வரைக்கும் எங்களுக்கு இவ்வாறு அதாவது ஜம்ராக்களுக்கு கல் எறிவதற்கு முடியுமாக காணப்படுகின்றது. எனவே இந்த நேரத்திலே நாங்கள் அந்த கற்களை எறிவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதே போன்று இவ்வாறு கற்களை எறிந்ததன் பின்னால் அந்த அந்த நாளையிலேயும் நாங்கள் மினாவிலே நாங்கள் தரிக்கக்கூடியவர்களாக இருக்க இருக்க வேண்டும். பதினோராவது நாளையும் நாங்கள் கட்டாயம் மினாவிலே தரிக்கக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பன்னிரண்டாவது நாள் பன்னிரண்டாவது நாளையிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவையும் அந்த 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 இரவையும் மினாவிலே தரிக்கக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். அதே போன்று பதினோராவது நாள் சூரியன் உதித்து அதே போன்று அடுத்த நாள் அதாவது சூரியன் உச்சியை அடைகின்ற பொழுது ஜவாலுக்கு பின்னால் பதினோராவது பன்னெண்டாவது நாளையிலும் செய்யக்கூடிய வணக்கமாக இந்த ஜம்ரத்துல் அகபாவுக்கு அதாவது ஜம்ராக்களுக்கு கல் எறிவது காணப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது பதினோராவது நாளையிலேயும் பன்னிரண்டாவது நாளையிலேயும் இந்த ஜம்ராக்களுக்கு கல் எறிவதை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். பன்னிரண்டாவது நாள் ஜம்ராக்களுக்கு கல் எறிகின்ற பொழுதும் நாங்கள் முதலாவதாக ஜம்ரத்துல் உஸ்தா, அதே போ முதலாவதாக ஜம்ரத்து சுகுரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜம்ராவுக்கு ஏழு கற்களை எறிய வேண்டும். அதற்கு பின்னால் ஜம் ஜம்ரத்துல் உஸ்தா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜம் ஜம்ராவுக்கு ஏழு கற்களை எறிய வேண்டும். அதற்கு பின்னால் ஜம்ரத்துல் அகபா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஜம்ராக்கும் ஏழு கற்களை அறிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எரிந்ததன் பின்னால் ஹாஜிகள் யார் நேரப்பட பன்னிரண்டாவது நாளோடு ஹஜ்ஜுடைய அமல்களை முடித்துக் கொண்டு வெளியேறுவதற்கு விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு வெளியேறுவதற்கு முடியும். அல்லது பதிமூன்றாவது நாளையும் மினாவில தரித்துவிட்டு அவர்கள் யாரெல்லாம் செல்லுவதற்கு நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த விடயத்தையும் செய்வதற்கு முடியும் என்கின்ற அந்த விஷயத்தையும் நாங்கள் ஞாபகத்திலே கொள்ள வேண்டும். ஆனாலும் பதிமூன்றாவது நாளையிலேயும் அதாவது அவர்கள் தரித்துவிட்டு அதற்கு பின்னால் பதிமூன்றாவது நாளையிலேயும் ஜம்ராக்களுக்கு கல் எரிந்துவிட்டு செல்வது சிறப்பான அம்சமாக காணப்படக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று பன்னிரண்டாவது நாளோடு யார் ஹஜ்ஜுடைய வணக்கங்களை முடித்துக் கொண்டு அவர்கள் வெளியேறுவதற்கு அவர்கள் விரும்பு விரும்புகின்றார்களோ அவர்கள் மீது எந்த விதமான குற்றமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவ்வாறு செய்வதை ஆகுமாக்கி இருக்கின்றான். ஆனால் அவர்கள் பன்னிரண்டாவது நாள் கல் எறிந்துவிட்டு அவர்கள் ஹஜ்ஜுடைய வணக்கத்தை நிறைவு செய்து கொண்டு அவர்கள் வெளியேற அவர்கள் விரும்புவாராக இருந்தால் கல்லை எறிந்துவிட்டு சூரியன் மறைவதற்கு முன்னால் அவர்கள் மினாவிலே சூரியன் மறைவதற்கு முன்னால் மினாவை விட்டு அவர்கள் வெளியேறி செல்ல வேண்டும் என்கின்ற அந்த அம்சத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் மறையும் வரைக்கும் அவர்கள் மினாவிலே இருப்பார்களாக இருந்தால், சூரியன் மறைந்ததன் பின்னாலும் அவர்கள் அந்த இடத்திலே இருப்பார்களாக இருந்தால் கட்டாயம் பதிமூன்றாவது நாளை தரித்து விட்டுத்தான் அதற்கு பின்னால் கல் எறிந்து விட்டுத்தான் அவர்கள் செல்ல வேண்டும் என்கின்ற அந்த அம்சத்தை ஞாபகம் ஊட்டிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இறுதியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது பத்தாவது நாளையிலே யாரெல்லாம் ஹதி அதாவது கொடுப்பதற்கு அவர்களுக்கு கிடைக்கவில்லையோ அவர்கள் அதாவது துல்ஹஜ் மாதத்துடைய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாட்களிலே அவர்களுக்கு அதை அவர்கள் அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு முடியும். அதாவது பதினொன்றாவது, பன்னிரண்டாவது, பதிமூன்றாவது நாட்களில் அவர்களுக்கு இந்த விடயத்தை நிறைவு செய்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த விடயத்தையும் ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். அதே போன்று யாரெல்லாம் தமத்து என்று என்கின்ற அந்த முறையிலே ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, அதே போன்று இரண்டாவதாக கிரான் என்ற முறையிலும் யாரெல்லாம் ஹஜ் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் கட்டாயம் ஒரு பிராணியை ஒரு தம்முவை கொடுப்பதற்கு கடமைப்பட்டவர்களாக காண காணப்படுகின்றார்கள். அவர்கள் அந்த அந்த அதாவது அந்த தம்முவை அவர்கள் பத்தாவது நாள் அல்லது பதினோராவது நாள், பன்னரா பன்னிரண்டாவது, பதிமூன்றாவது இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளையிலே அவர்களுக்கு நிறைவேற்றிக் கொள்வதற்கு முடியும். ஆனால் இஃப்ராத் என்ற முறையில் யாரெல்லாம் ஹஜ் செய்கின்றார்களோ அவர்கள் இவ்வாறு அவர்கள் பிரயாணியை அறுத்து பலியிடுவதற்கு அவர்களுக்கு அவர்கள் பிரயாணியை அறுத்துக் கொள்வது தேவையில் இல்லை என்கின்ற அந்த விடயத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு ஹஜ்ஜுடைய அமல்களை எங்களுக்கு இந்த அடி அடிப்படையிலே எங்களுக்கு அதாவது கூறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எங்களுக்கு இந்த ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து, அதே போன்று இந்த ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹஜ்ஜாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அங்கீகரித்து அதனுடைய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மறுமையிலே எங்களுக்கு பூரணமாக தர வேண்டும் என்கிற என்று பிரார்த்தித்தவனாக நான் என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.